வெளியூர் பயணமா ரிசர்வேஷன் கிடைக்கலையா அடிக்கடி ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க ஒரு வழி கட்டணம் மட்டுமே டிராப் டாக்ஸி எங்கும் எப்போதும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ப்ரொஃபஷனல் செல் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கருத்தரங்கிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மாநிலத்தினுடைய தலைவர் திரு சுந்தரராமன் அவர்களே அனைத்து பிரிவுகளுடைய இணையமைப்பாளர் திரு நாச்சியப்பன் அவர்களே இந்த கல்லூரியினுடைய செயலாளர் திரு வெங்கடேஷன் அவர்களே இந்த ப்ரொபஷனல் செல்லுனுடைய மாநிலத்துடைய நிர்வாகிகள் திரு ராஜமாணிக்கம் சிவகுமார் ரங்கசுவாமி கார்த்திக் ராஜராஜன் கண்ணாயிரம் மற்றும் மாவட்டத்தினுடைய தலைவர்கள் ராகவ் அர்ஜுன் குமார் ராஜவேலு சிவபாலன் இந்திரா ஜெயின் காலீஸ்வரன் திருச்சி நகரத்தினுடைய பொதுச் மாவட்டத்தினுடைய தலைவர் ப்ரொஃபஷனல் மாவட்ட தலைவர் சரவணன் டிஎன் டைலாக்ஸினுடைய ஸ்ரவன் மற்றும் நமக்கு இங்கே சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர்கள் ஆனந்த் ரங்கராஜ் அவர்களே ரங்கராஜ் பாண்டே அவர்களே திரைப்பட நடிகை கஸ்தூரி அவர்களே ஏனைய பொறுப்பாளர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சியில் முப்பது பிரிவுகள் இருக்கு அதுல ஒரு பிரிவு ப்ரொஃபஷனல் செல் இந்த பிரிவுகளுடைய இத்தனை பிரிவுகள் அமைப்பதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி வெறும் அரசியல் கட்சி அல்ல இதனுடைய கொள்கை சித்தாந்தம் பல மட்டத்தில் எல்லாருக்கும் போய் சேரணும் என்பதற்காக இது போன்ற பல பிரிவுகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது வழக்கறிஞர் பிரிவு இருக்கிறது மருத்துவ பிரிவு இருக்கிறது இண்டஸ்ட்ரியர்களுக்கான பிரிவு இருக்கிறது நெசபாடர்களுக்கான பிரிவு இருக்கிறது கலை கலாச்சார பிரிவு இருக்கிறது இப்படி நிறைய பிரிவு இருக்கு எல்லா மட்டத்திலையும் தேசிய சிந்தனை போய் சேர வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் தான் இத்தனை பிரிவுகளும் அதன் அடிப்படையில் ப்ரொஃபஷனல்ஸில் தமிழ்நாடு முழுக்க இந்த தொழில் வல்லுநர்களை பாரதிய ஜனதா கட்சியில இணைக்க வேண்டும் இந்த நாட்டினருக்கு ஆதரவாக தேசியவாதிகளை இங்கு இணைக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது ஜல்லிக்கட்டு சமயத்துல சென்னை மரீனா கடற்கரையில மிகப்பெரிய போராட்டம் போராட்டம் ஜல்லிக்கட்டை ஆதரித்து ஆனால் அங்கே நடைபெற்ற செயல்கள் எல்லாம் இந்த நாட்டிற்கு எதிரான செயல்களாக இருந்தது சில இயக்கங்கள் திராவிட இயக்கங்கள் போன்ற இயக்கங்கள் தமிழ்நாடுனா வேற இந்தியாவுனா வேற மாதிரி ஒரு பிக்சரை கொடுத்துட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு என்றைக்குமே தேசியத்தின் பக்கம் கார்கில் யுத்தத்தில் அதிகமாக நிவாரணம் வழங்கிய மண் தமிழ்நாடு பல விஷயத்தில் சொல்லலாம் தமிழ்நாடு என்றைக்குமே தேசியத்தின் பக்கம் தான் இருந்து கொண்டிருக்கிறது இருக்கும் எப்பவுமே இருக்கும் ஆனால் சில பிரிவினைவாத சக்திகள் தமிழ்நாட்டில் ஓங்கி குரல் கொடுப்பதனால ஏதோ தமிழ்நாடு என்னமோ இந்தியாவுக்கு எதிராக தேச அந்த நலன்களுக்கு எதிராக தமிழ் தமிழ் தனி தமிழ்நாடுன்னு பேசுவருடைய குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது காரணமாக அதுதான் தமிழ்நாட்டுடைய குரல் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க அது அல்ல தமிழ்நாடு தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று போற்றுகின்ற தமிழ் மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த மக்கள் யாரும் நாங்கள் இருக்கிறோம் தேசியவாதிகள் நாங்கள் இருக்கிறோம் இவங்க குரல் அதிகமா பேசுறதுனால அதுதான் தமிழ்நாடு அல்ல அது தமிழ்நாட்டுடைய அட்ரஸ் அது அல்ல தமிழ்நாட்டுடைய அட்ரஸ் தேசியம் பாரத நாட்டின் மீது அக்கறை கொண்ட அதனுடைய வளர்ச்சியில அக்கறை கொண்ட மக்கள் தொண்ணூத்தி சதவீதம் நாங்க இருக்கோம் அப்படின்னு காட்டுற அத்தனை பேரையுமே ஒருங்கிணைக்கின்ற வேலையை தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய அத்தனை செல்லும் செஞ்சிட்டு இருக்குது இன்னைக்கு தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் உண்மையிலேயே உலகமே பொருளாதாரத்திலே பின்தங்கிய நிலையில் இருக்கும்பொழுது ஆட்சி மத்தியில தொடங்கும் பொழுது இந்த நாட்டுடைய பொருளாதாரம் சுக்கு நூறாக உடைகின்ற தருவாயில் இருக்கிற ஐந்து நாடுகள் பட்டியல இந்தியா இருந்தது ஆனால் இன்னைக்கு உலகத்தினுடைய பொருளாதார வரிசையிலே பத்தாவது நாடாக இருந்தது இரண்டாயிரத்தி பதினாலே நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்கும் பொழுது ஆனா இன்னைக்கு நான்காவது நிலையிலே எட்டப்பட்டிருக்கிறது நான்காவது நிலையில ஏழு பர்சன்ட் டிஜி ஜிடிபி இப்படி பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த அளவிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தானுடைய பிரதமர் சொல்றார் அவமானமா இருக்கு பல நாடுகளில் போய் நாங்கள் கடன் கேட்கும் பொழுது இன்டர்நேஷ்னல் ஏஜென்சி கிட்ட போய் பணம் கேட்கும் பொழுது அவங்க போடுற கண்டிஷன்லாம் எங்களுக்கு அவமானமாக இருக்கிறது கடனை பெறுவதற்காக என்னென்னமோ எங்களை கஷ்டப்படுத்துறாங்க நானும் அசிர் முனி அவர்களும் முனிர் அவர்களும் போகும்பொழுது அவமானங்களை சந்திக்கிறோங்கிறார் அது நம்ம நாட்டு பக்கத்தில் இருக்கிற நாட்டுடைய நிலைமை ஆனால் நம்முடைய நாடு உங்களுக்கெல்லாம் ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகின்றேன் பெரியோர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வி சிங் அரசு முடிந்த பிறகு சந்திரசேகர் அரசாங்கம் திருது காலம் இந்த நாட்டை ஆண்டு வந்தது சந்திரசேகர் அவர்களுடைய அரசாங்கம் ஆட்சி பொறுப்பில் இருக்கும் பொழுதே யஷ்வந்த் சின்ஹா நிதியமைச்சர் நம்ம நாடு வாங்கிய கடனுக்கு வட்டி செலுத்த முடியவில்லை என்பதற்காக தங்கத்தை அடமான நாடு நம்ம நாடு ஆனால் இந்தியாவிலே இப்ப அந்நிய செலாவணி கையிருப்பு எப்படி இருக்கு பாருங்க கொஞ்சம் பொருளாதாரத்தில் பெரிய மாணவனா இல்லைனாலும் கூட கொஞ்சம் ஆர்வம் மிகுதியால் சிலதெல்லாம் பார்ப்பேன் பாகிஸ்தான் எப்படி இருக்கு சைனா எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பாகிஸ்தானோட இன்னைக்கு இருக்கிற ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் ரெண்டு வாரத்துக்கு தான் ஓடும் பெட்ரோல் டீசல் வாங்கறதுக்கெல்லாம் பதினாறாவது நாளுக்கு பெட்ரோல் வாங்கணும்னா இன்னைக்கு சம்பாதிச்சவன இந்த வாரம் அவங்க ஆனால் இந்தியாவுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு அறுபது லட்சம் கோடி அறுபது லட்சம் கோடி உங்களுக்கு அதே விபிசிங் அரசாங்கத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அன்னைக்கு நம்மளுடைய நாட்டுடைய அந்நிய செலாவின் கையிருப்பு வெறும் ஐயாயிரம் கோடியாக இருந்தது இன்னைக்கு நரேந்திர மோடியுடைய ஆட்சியில் அனைத்து துறைகளிலுமே சாதித்து கொண்டிருக்கிறோம் எல்ல எந்த துறையும் எடுத்து பாருங்க ஒரு அமைச்சரோடு நான் காரில் பயணிட்டு பொழுது கேட்டேன் ஒரே டிராஃபிக் ஜாமா இருந்தது சென்னையில் அப்போ கேட்டேன் நீங்கள் இந்தியா முழுக்க எங்கெங்கெல்லாம் போகிறீங்க நகரங்கள்ல கிராமங்கள்ல மாநகரங்கள்ல சுற்றுப்பயணம் போறீங்க எந்த நகரத்துல டிராபிக் அதிகமா இருக்கு அப்படின்னு கேட்டேன் அவர்கள் சொன்னார்கள் பொதுவா இந்தியாவில் அதிகமா டிராபிக் ஜாம் இருக்கிற இடம்னு சொன்னா பெங்களூரை சொல்லலாம் ஆனால் இன்னைக்கு எல்லா நகரங்களுமே அப்படித்தான் கொஞ்சம் இருக்கு அதற்கு காரணம் என்ன தெரியுமா எல்லா நகரங்களிலும் ஏதோ ஒரு டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டிஸ் நடந்து கொண்டே இருக்குது டெவலப்மெண்ட் சாலை விரிவாக்கம் நடந்து கொண்டிருக்கிறது எம்ஆர்டிஎஸ் ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்கு புது சாலைகள் போட்டுட்டு இருக்கிறாங்க இப்படி என்று இந்தியா முழுக்க இன்ஃபிராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ல பல மாற்றங்களை இந்த நரேந்திர மோடி அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது யோசிச்சு பாருங்க ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுல உடனே முடிஞ்சிடும் ரஷ்யா பெரிய கண்ட்ரி உக்ரைன் சின்ன கண்ட்ரி அந்த அந்த யுத்தம் உடனே முடிஞ்சிடும் நாங்க மூணு வருஷம் நாலு வருஷம் தாண்டி போயிட்டு இருக்கு நம்முடைய யுத்தம் வெறும் ஏழே நாட்கள்ல முடிஞ்சது பாகிஸ்தானோட யுத்தம் நான் கூட ஒரு முக்கியமான தலைவர்கிட்ட கேட்டேன் நம்ம ஒரு ஆர்வ மிகுதியில கேட்டேன் இது செக்யூரிட்டி ஆங்கிள் நான் அதெல்லாம் கேட்கலாமா நாட்டுடைய பாதுகாப்பு கேட்கலாமான்னு தெரியல ஆனா எனக்கு ஒரு ஆசையா இருக்கு நம்ம நல்லா பாகிஸ்தானை கொடுத்துருக்கோமா அப்படின்னு கேட்ட என்ன கேட்டுட்ட இந்தியாவுடைய பிரம்மோ சேவுகணை பாகிஸ்தான்ல ஒரு மலையில போய் விழுது அது ஏதோ பாகிஸ்தானர் ஏர்பேஸ் நினைச்சு பார்த்தா அது அமெரிக்காவுடைய அந்த அணு ஆயுத கிடங்காக கீழே இருந்திருக்கிறது அங்கே பதுக்கி வச்சிருக்கான் அவன் எல்லாம் வெடிக்குது நீங்க கூகுள் பண்ணி பாருங்க யுத்தம் முடிந்த அடுத்த ரெண்டு மூணு நாள் பாகிஸ்தான் பாகிஸ்தான் எங்கு பார்த்தாலும் நில அதிர்வுகள் ஏற்பட்டது எல்லாம் இந்த நில அதிர்வுகள் இதுதான் இது வெடிச்சது தான் ஓடி வந்துட்டான் அமெரிக்காக்காரர் இன்னைக்கு இந்த நாட்டை எல்லை பகுதியில ராஜஸ்தான் குஜராத் பஞ்சாப் எந்த மாநிலத்திலுடைய எல்லை பகுதி அடுத்த கிராமம் பாகிஸ்தான் இந்த கிராமம் இந்தியா அப்படி இருக்கும் பொழுது கூட இந்தியா அந்த எல்லையில் இருக்கிற கிராமங்கள்ல பாகிஸ்தானுடைய எந்த துப்பாக்கியினுடைய தோட்டா கூட உள்ள பாதுகாத்தவன் நம்முடைய தலைவர் நரேந்திர மோடி பாரத பிரதமர் நரேந்திர மோடி நம்ம அடிச்சதுங்க அந்த பயங்கரவாதியுடைய வீட்டுக்குள்ள அவன் எந்த ரூம்ல அவன் பெட்ரூம்ல உட்கார்ந்து அடிச்சோம் நம்ம இந்த மாதிரி இந்திய எல்லைகள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறது நரேந்திர மோடியினுடைய ஆட்சியில பொருளாதாரம் வளர்ந்த பொருளாதாரமாக மாறி இருக்கிறது நரேந்திர மோடியினுடைய ஆட்சியில் பட்ஜெட்டை பட்ஜெட்ட சொல்லும் பொழுது பாருங்க இந்த ஒரு வருஷத்திலேயே பன்னெண்டு லட்சம் ரூபாய் எக்ஸம்ஷன் டாக்ஸ் எக்ஸம்ஷன் கூடவே ஜிஎஸ்டி பாருங்க எனக்கு ரெண்டு முன்னாடி ஒரு போன் வந்தது போன் வந்து அந்த போன்ல பேசினவர் சொன்னாரு மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டி அடுக்கு இருந்த அந்த ஜிஎஸ்டி விகிதத்தை ரெண்டு அடுக்கா மாறிங்க இது ரிஃபார்ம் இல்லைங்க இது ரெவல்யூஷன் அப்படின்னு அவர் பண்ணி சொல்லிட்டு இதற்காக மத்திய நிதி அமைச்சருக்கு நான் பாராட்டு கூட்டம் நடத்தணும்னு விரும்புறோம் நாங்க நீங்கள் தேதி வாங்கி கொடுங்க நாங்கள் நான் நிதியமைச்சர்கிட்ட பேசினேன் அவங்க கேட்டாங்க அவர் சொன்னார் அப்படிதாம்மா சொன்னார் நீங்கள் வாங்க கோயம்புத்தூரில் பாராட்டு கூட்டம் நடக்குது போகிறோம் நானும் இருந்தேன் அந்த கூட்டத்தில் ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் அவர் மேடையில் சொல்கிறார் எங்ககிட்ட இருபத்தெட்டு லட்சம் வியாபாரிகள் உறுப்பினராக இருக்கிறாங்க ஆனால் நிர்வாகிகளை மற்றம் இங்கே கூப்பிட்டுருக்கோம் அவங்கள பேரை அவ்வளோ பேரை கூப்பிட முடியாதுன்னு பத்தாயிரம் பேரை மற்ற கூப்பிட்ருக்குறோம் அப்படின்னாரு அது பத்தாயிரத்துக்கு மேலே தான் இருக்குது பிரம்மாண்டமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க பிஜேபி காரன் கோஷம் போறது போய் அத்தனை வியாபாரிகளும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்கிறான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வாழ்கிறாங்க இந்த போன ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எனக்கு தொலைபோய பேசியில் கான்டாக்ட் பண்ணது யார் தெரியுமா வியாபார சங்கங்கள கூட்டமைப்பினுடைய தலைவர் விக்ரமராஜா அவர்கள் கூப்பிட்டார் விக்ரமராஜா யாருன்னா அவருடைய மகன் சென்னை விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் திமுக எம்எல்ஏ அவர் இன்னைக்கு காலம் தமிழ்நாட்டிலே மாறிக்கொண்டிருக்கிறது கோயம்புத்தூர்ல பிரதமர் வரார் இயற்கை வேளாண்மை அது குறித்த ஒரு கருத்தரங்கம் என்கிட்ட ஒருத்தர் அங்க இருக்கிற முன்னாள் எம்எல்ஏ நம்ம கட்சியில இருக்கிறாரு போன் பண்ணார் எப்படியாவது பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல பேசுங்க நடத்துவது பி ஆர் பாண்டியன் நடத்துறாரு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மனோநிலையில் இருப்பவர் அவர் நடத்துற கூட்டத்தில் பிரைம் மினிஸ்டர் வரார் எப்படியாவது கூட்டத்தை நிறுத்துங்க நீங்க எங்கயாவது பி எம் பேசுங்க எனக்கும் அது சரியின் தான் பட்டது ஏன்னா பாண்டியன் அவர்கள் தொலைக்காட்சி விவாதத்தில் கூட எக்கச்சக்கமா சண்டை போட்டிருக்கிறார் சண்டை போட்டது மாற்றமில்ல நம்முடைய அரசாங்கத்தை குறை சொல்லுவது தப்புன்னு சொல்லல பிரதமரை நேரடியா தனிப்பட்ட முறையில் அட்டாக் பண்ணியிருக்கிறார் பல நேரங்களில் எனக்கு அவருக்கு முட்டி இருக்கு சண்டை நான் ஏதோ சொல்லி பார்த்தா எதுவும் நடக்கல பிரைம் மினிஸ்டர் வந்துட்டார் பிரைம் மினிஸ்டர் வராரு இவர் மேடையில் இருக்கிறார் கடவுளே பிரைம் மினிஸ்டர் பக்கத்துல இவரை உட்கார வச்சிடக்கூடாதே கொஞ்சம் தூரமா உட்காரட்டும் பார்த்தா அதே மாதிரி பரவாயில்ல நாலு சீட் தள்ளி உட்கார வச்சான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன் இறைவா இவரை பேச விட்டுற கூடாது பேசினா இவர் பிரைம் மினிஸ்டர் ஏதாவது மேல உட்கார்ந்து இவர் திட்ட போறாரு ஏதாவது சொல்லிட போறாரு அப்படின்னு ப்ரே பண்ணிட்டே இருக்கேன் இப்பொழுது பி ஆர் பாண்டியன் அவர்கள் பேசுவார்கள்ட்டாங்க திக்கு திக்குங்குது எனக்கு அதனால அந்த பி ஆர் பாண்டியன் எப்படி பேசினார் தெரியுமா இன்றைக்கு ஜல்லிக்கட்டில் நடக்குது என்று சொன்னால் தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டு நடப்ப நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் யார் பிரதமர் நரேந்திர மோடிங்கிறார் காவிரி பிரச்சனை நூற்றாண்டு கால பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது இதற்கு யார் காரணம் முன்னாடி எல்லாம் டிவியில் சண்டை போடும் போதே மோடிதான் காரணம் என்கிட்ட சொல்லியிருக்காரு ஆனால் இன்னைக்கு பேசினார் இன்னைக்கு காவிரி பிரச்சனை தீர்த்ததற்கு யார் காரணம் நரேந்திர மோதி காரணம்னாரு தமிழ்நாட்டில் காலம் மாறிக்கொண்டிருக்கிறது தமிழ் மாறிக்கொண்டிருக்கிறது திருச்சிக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன் டெல்லியில் கோமலத்தோடு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க விவசாயிகள் அதில் ஒரு குரூப்ல ஒருத்தர் எங்கிட்ட பேசியிருந்தார் இப்பெல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து எந்த விவசாயம் ஆர்ப்பாட்டத்துக்கு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க மத்திய அரசாங்கத்துடைய ஆர்ப்பாட்டத்துக்கு ஏன் என்னன்னு கேட்டேன் அவர் சொன்னார் எல்லாரும் சொல்றாங்க பிரதமர் எங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் மாதம் மாதம் பிரதமர் அவருக்கு எதிர்த்து ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டில பாரதிய ஜனதா கட்சிக்கான காலம் வந்து கொண்டிருக்கிறது வந்துவிட்டது என்பதுதான் இதெல்லாம் உணர்த்துகிறது இன்றைக்கு ப்ரொபஷனல் கூட்டத்துல இத்தனை பேர் ப்ரொபஷனல்ஸ் வந்திருக்கிறீங்க என்பதே உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது நீங்களெல்லாம் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரிக்கணும் பாரதிய ஜனதா கட்சி ஆதரிப்பது என்பது தேசத்திற்கு தேசியத்தை தேசத்தை ஆதரிக்கிறதுன்னு அர்த்தம் தலைவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க பேசுறதுக்கு எங்கெல்லாம் இல்லாட்டி நான் ஒரு பிளாஷ்பேக் ஒன்று சொல்லுவேன் ஆனா எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தேவை வித் யுவர் பர்மிஷன் ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த அந்த நினைப்பு எனக்கு வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி அவர்கள் அகில இந்திய தலைவராக இருந்தார் அப்ப பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் சொன்னார்கள் டெல்லியில இருக்கிற லால் சோக் மைதானத்துல யாராவது தாய்ப்பால் குடித்த இந்தியனா இருந்தா தேசிய கொடி ஏத்தீர்ற பார்க்கலாம் நான் அப்பொழுது டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி சொன்னார் நான் ஏத்துறேன் பாரதிய ஜனதா கட்சி ஏத்தோம் கூட தளபதி யார் நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் யாத்திரை போறாங்க ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மாநிலத்துடைய தலைவர்கள் வந்தாங்க சந்திச்சாங்க எல்லாம் சந்திக்கும் பொழுது வந்த மாநில தலைவர் ஒரு மாநிலத்துடைய நிர்வாகிகள் வரும்பொழுது ஒரு விஷயத்தை கேட்டாங்க யாரெல்லாம் நரேந்திர மோடி அவர்களோடு இந்த டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி அவர்களோடு லால்சோக் மைதானத்தில் காஷ்மீர்ல தேசிய கொடியை ஏத்த போகிற அந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் அன்று சேர்ந்து கொள்கிறீர்கள் நீங்களும் வரீங்க அப்படின்னு கை தூக்குங்க அப்படின்னாங்க யாரெல்லாம் கை தூக்கினாங்க நிறைய பேர் கை தூக்கினாங்க நாங்களும் கை தூக்கினோம் இந்தாங்க ஒரு ஃபார்ம் வச்சுக்கோங்கன்னு கொடுத்தாங்க அந்த ஃபார்ம்ல என்ன தெரியுமா போட்டிருந்தது நான் காஷ்மீர்ல இருக்கிற பிரச்சனை எனக்கு நன்றாக தெரியும் நான் இந்த யாத்திரை ஏகதா யாத்திரை ஒற்றுமை யாத்திரை டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி மேற்கொள்ளுகின்றார் தேசிய கொடி ஏற்றுகின்ற வைபவத்தில் கலந்து கொள்ள விரும்புகிறேன் ஆனால் காஷ்மீரில் இருக்கிற நிலைமை நான் உணர்ந்திருக்கிறேன் என்னுடைய உயிருக்கு கூட அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது ஆனா அது என்னுடைய சொந்த விருப்பத்தின் பேர் வரேன்னு கையெழுத்து போட்டு என்ன நான் செத்தாலும் பரவாயில்லன்னு கையெழுத்து போடுறேன் அப்படின்னு போட்டேன் இப்படி கையெழுத்து போட்டு இந்தியா முழுவதும் ஜனவரி இருபத்தி நாலு ஜம்முல இருபத்தி ஆறாம் தேதி தேசிய கொடி ஏற்ற போறோம் நான்காம் தேதி ஜம்முல ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா லட்சம் லட்சம் பேர் பேர் போட்டு வந்துட்டாங்க நலன்னைக்கு கொடியேற்றம் தலைவர் முரளிமனோர் ஜோஷி ஜம்மு வந்தார் தளபதி அப்பொழுது அவருக்கு கூட அந்த யாத்திரைக்கு பொறுப்பாளராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் வந்தார்கள் ஆர்மி வந்தாங்க மிலிட்டரியந்து ஆர்பர்ஸ் வந்தலைவரை உங்களுக்கு ஒரு தயவு தயவுசெய்து யாத்திரையை கைவிடுங்கள் நீங்க ஜனவரி இருபத்தாறாம் தேதி அங்க போய் கொடி ஏத்தக்கூடாது ஏன் ஏத்தக்கூடாது நீங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறேன்றீங்க ஜம்மு ஹைவே முழுக்க ஜம்மு ஸ்ரீநகர் ஹைவே முழுக்க கண்ணி வெடிகள் புதைக்கப்பட்டிருக்கிறது என்ன ஆகும்னே தெரியாது பல இடங்களில கண்ணி வெடிகள் புதைக்கப்பட்டிருக்கிறது அதனால நீங்க அவாய்ட் பண்ணுங்க இல்லை நான் போயே தீர்வேன் தலைவர் அப்பனா ஒன்று சொல்றோம் ஆர்மி ஹெலிகாப்டர்ல உங்களை கூட்டிட்டு போறோம் நீங்க வாங்க நீங்கள் வந்து ஏற்றுங்க எங்க தொண்டர்கள் தயவு செஞ்சு தொண்டர்களை கூப்பிட்டு வராதிங்க எங்களால் பாதுகாப்பு தர முடியாது நீங்க மற்ற வாங்க தலைவர் எல்லா தொண்டரும் போனா போறது இல்லை பத்து லட்சம் பேர் செத்தா பரவாயில்லன்னா கொண்டு போக முடியும் போனார் அங்க கொடி ஏத்தி கொண்டிருக்கிறார் ராக்கெட் லாஞ்சஸ் பறந்து கொண்டே இருக்கிறது ஆனாலும் கூட அந்த லால் லால்ஷோக் மைதானத்துல தேசிய கொடியை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் சொன்ன தேதியில பயங்கரவாதிகளுக்கு சவால் விட்டு சொன்ன தேதியில ஆன்மகனாம் தான் ஏத்துறான்னு சொன்னான் பாருங்க அங்க ஏத்துறது பாரதியன்தா கட்சி கொடி தொண்டர்கள்லாம் கோவம் பத்தாயிரம் பத்து லட்சம் பேர் நாங்க தான் செத்தா பரவாயில்லன்னு தானே வரோங்குறோம் ஏன் கூட்டிட்டு போல அப்படின்னு தலைவர் மேல கோவம் எந்த தலைவர் பரவாயில்லன்னு ஏத்துக்க முடியாது திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல அவருடைய உயிர் நமக்கு முக்கியம் இது எதுக்கு சொல்றேன் தெரியுமா இப்ப ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வந்தது அதற்கு பிறகு பல தேர்தல்கள் வந்தது பாரதிய ஜனதா கட்சி ஜம்மு காஷ்மீரில் இருபத்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்தாங்க இப்ப ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நீங்க யூடியூப்ல போய் பாருங்க கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க எந்த லால் சோக் மைதானத்திலே பார நீ தேசிய கொடி ஏத்தி பாடுறான்னோ அந்த லால் சோக்ல எல்லா கடைகளிலும் தேசிய கொடி நகரம் முழுக்க தேசிய கோடி ஜம்மு காஷ்மீர் முழுக்க தேசிய பறந்து பறந்து இருக்கிறது கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர் இருபத்தஞ்சு பேர் வெற்றி பெற்றார்கள் பாரதிய ஜனதா கட்சி அங்கே தன்னை நிலை நிறுத்திய ஒரு நிறுத்திக் கொண்ட ஒரு அரசியல் கட்சியாக உருவாகியது அங்கே தேசியம் மலர்ந்தது அதே போலதான் தமிழ்நாட்டில் நீங்களெல்லாம் வாருங்கள் அனைவரும் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு தெரிவிப்பதன் மூலமாக தமிழ்நாட்டில் தனி தமிழ்நாடு பேசுறவன் தமிழ்நாடு வேற என்று பேசுறைய அவர்களுடைய அவர்களெல்லாம் இன்றைக்கு வீழ்த்தப்பட வேண்டியவர்கள் ஜனநாயக ரீதியாக இந்த கும்பல் வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழித்து கட்டப்பட வேண்டும் அதனால அரசியல் கட்சினா யாரோ சாதாரணமா இருக்கிறவங்க படித்தவர்கள் பண்பாளர்கள் பெரிய மனிதர்கள் அத்தனை பேருமே வர வேண்டும் சுதந்திர போராட்டத்துல எப்படி உள்ளே வந்தார்களோ இங்க தமிழ்நாட்டில் இது தேசியத்தின் பக்கம் என்று இந்தியா இன்னைக்கு எப்படி ஒளிந்து கொண்டிருக்கிறதோ அதேபோல தமிழ்நாட்டிலையும் கூட ஒரு நல்ல நிலைமையில இந்த ஆட்சி அதிகாரங்கள் ஜனநாயகம் தழைக்க வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சிக்கு உங்களுடைய ஆதரவை நீங்கள் கட்டாயம் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்